ஒரு முறை கடவுள் இரண்டு வானத்தூதர்களை பூமிக்கு அனுப்பினார். ஒரு வானத்தூதரிடம் மக்களின் விண்ணப்பங்களையும் மற்றொரு வானத்தூதரையும் மக்களின் நன்றி அறிதலையும் நீங்கள் பெற்று வரும்படி இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று கடவுள் இரண்டு வானத்தூதர்களை பூமிக்கு அனுப்பினாராம். மக்களின் விண்ணப்பங்களை எல்லாம் சேகரித்த வானத்தூதர் அதை ஒரு பெரிய சாக்கு துணியில் போட்டு சுமக்க முடியாமல் தள்ளாடி கொண்டு திரும்பி வருகிறார். ஆனால் மக்களின் நன்றியை எடுத்து வந்த அந்த வானத்தூதர் ஒரு சிறிய பையிலே போட்டுக்கொண்டு ஹாயாக வந்தாராம். கடவுள் இதை பார்த்து இதுதான் மனிதர்களுடைய நிலை என்று சொன்னார். அப்படி என்றால் நாம் எதை செய்தாலும் எதை வேண்டினாலும் எனக்கு அதை கொடு இதை கொடு என்று விண்ணப்பங்கள் தான் நம்மிடம் அதிகம் வருகிறது. ஆனால் கடவுள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த ஜெபம் என்பது, விண்ணப்பங்கள் என்பது இறுதியில் தான். மாறாக நாம் எப்பொழுதுமே நன்றி உள்ளவர்களாக, புகழ்ச்சியின் மக்களாக, கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய புகழ்கீதம் பாடக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்பதைதான் இந்த ஒரு நிகழ்வு நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, நாம் நமது கிறிஸ்துவ வாழ்வின் மையமாக இருக்கக்கூடிய இந்த நற்கருணை திருப்பலி என்பது எப்படி வந்ததுன்னு பார்க்கின்ற பொழுது, இதனுடைய பெயர் ஆங்கிலத்திலே யூக்கரிஸ்டிக் செலப்ரேஷன் என்று சொல்வார்கள். யூக்கரிஸ்ட் என்பது கிரேக்க மொழியில் யூக்கரிஸ்தாஸ் என்ற ஒரு சொல்லிலிருந்து வந்தது. அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் டு கிவ் thanks, கடவுளுக்கு நன்றி சொல். ஆக நாம் வழிபடுகின்ற இந்த வழிமுறையே நன்றிதான். நமது வழிமுறையே வழிபாடே என்பது கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக நமது இரத்தத்தின் அடிநாதத்திலே ஒன்றோடு ஒன்று கலந்திருப்பது என்பது மற்றவர்களுக்கு நன்றி சொல்வது, கடவுளுக்கு நன்றி சொல்வது. என்ன நேர்ந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் நன்றி சொல்லுங்கள் இன்றைய நற்செய்திக்கு முன் வசனத்திலே 1 தெசலோனியருக்கு எழுதிய திருமுகம் 5:18 பவுலடிகளார் சொல்லுகிறார். என்ன நேர்ந்தாலும் நன்றி சொல்லுங்கள். வாழ்வோ சாவோ, இன்பமோ துன்பமோ, கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். Thank God, praise the Lord என்று சொல்லுங்கள். இதுதான் நம்முடைய வாழ்வின் கீதமாக இருக்கும். காரணம் என்னவென்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, நமது திருப்பலி புத்தகத்திலே பொது புகழுரை ஒன்று இருக்கிறது. அவற்றில் இவ்வாறு சொல்லுகிறது, நமது புகழும் நன்றி அறிதலும் கடவுளுக்கு தேவையில்லை, இருப்பினும் நாம் மீட்படையவே அது பயன்படுகிறது. ஆண்டவர் நம்மிடமிருந்து நன்றியோ புகழ்ச்சியோ அவர் கேட்பதில்லை. அவருக்கு நாம் நன்றி சொல்லி என்ன அவருக்கு வரப்போகிறது? நாம் அவருடைய படைப்புகள். கடவுள் நம்மிடமிருந்து எதையும் எதிர்பார்ப்பது இல்லை. ஆனால் நாம் ஒரு மனிதர்களாக, முழுமையான மனிதர்களாக, அந்த முழுமையான மனிதர்களிடத்திலே முதன்மையாக இருப்பது நன்றி உணர்வு உள்ள மக்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பமாக இருக்கிறது. அதனால்தான் அந்த திருப்பலி புத்தகம் இப்படி சொல்லுகிறது, நமது புகழுரையும் நன்றியறிதலும் உமக்கு தேவை என்று, இருப்பினும் எங்களது மீட்பிற்காக அது பயன்படுகிறது. அதற்காகத்தான் நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம், புகழ்ச்சி சொல்லுகிறோம். இதைதான் திருவள்ளுவர் அழகாக சொல்லுகிறார், என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு. என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை. இந்த உலகத்தில் செய்கின்ற அனைத்து பாவங்களுக்கும் மன்னிப்பு இருக்கிறது. ஆனால் செய் நன்றி மறந்தவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. செய் நன்றி மறந்தவர்களுக்கு அது எவ்வளவு ஒரு விஷயம். ஒரு மனிதன் தனக்கு உதவி செய்கிறான் என்று சொன்னால் முதலில் அவன் நம்மை அன்பு செய்திருக்க வேண்டும். ஏதோ ஒரு நிலையில் நம்மை பற்றி அவன் நல்லது நினைத்திருக்க வேண்டும். அது பாவமாக அல்லது நம் மீது இரக்கமாக இருக்கலாம், பரிவாக இருக்கலாம், பாசமாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம். அதன் பிறகுதான் அவன் எது செய்தாலும் நீ நன்றாக இருக்கிறாயா என்று கேட்பது கூட அதனுடைய அர்த்தம் நான் உன்னை அன்பு செய்கிறேன், I love you. அது சொன்ன பிறகுதான், அந்த மனநிலையில் இருந்துதான் நீ நன்றாக இருக்கிறாயா, எப்படி இருக்கிற அப்படின்னு ஒரு மனிதன் சொல்ல முடியும். இந்த ஒரு மனநிலை இல்லை என்றால் நிச்சயமாக அவன் நம்மை பார்த்து ஒரு முகம் கூட, ஒரு சொல்லு கூட அவன் சொல்ல மாட்டான். அப்படி நன்றாக இருக்கிறாயா, சாப்பிட்டாயா, ஏன் இப்படி டல்லா இருக்கிற? நாம் நினைச்சுக்கிறோம் உதவி என்று சொன்னால் பணம் கொடுப்பதுதான் உதவி. இல்லை, நம் மீது அக்கறை கொண்டு நன்றாக இருக்கிறாயா என்று ஒரு வார்த்தை கேட்கிறார் இல்லையவா, அதுவே ஒரு பெரிய அன்பின் வெளிப்பாடு. அப்பொழுது அப்படி அந்த மனிதன் ஒரு அன்பின் வெளிப்பாட்டாக நம்மிடத்தில் அதை சொல்லுகிறான் என்று சொல்லுகின்ற பொழுது அதை மறந்து விடுகிறோம் என்று சொன்னால் அதுதான் நன்றி கெட்ட தனம். பல வேளைகளில் நான் பார்க்கிறேன், என்னிடம் அதிகமாக பஞ்சாயத்துக்கு வருவது என்னவென்று சொன்னால், ஃபாதர் அவனை நம்பி நான் பணத்தை வாங்கி கொடுத்தேன் ஃபாதர், என்னைக்கு நான் போய் கேட்கும் பொழுது என்ன மாதிரி சட்டம் பேசுறான் ஃபாதர், அடிக்க வரான் ஃபாதர், கொலை செய்திருன்னு மிரட்டுறான் ஃபாதர், போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுப்புன்னு சொல்றான் ஃபாதர். எவ்வளவு ஒரு நன்றி கெட்ட தனம். நிச்சயமாக கடவுள் இதை மன்னிக்க மாட்டார். அதைதான் வள்ளுவர் சொல்லுகிறார், என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகற்கு. அந்த பணத்தை வாங்குகின்ற பொழுது எவ்வளவு எல்லாம் நாம் கெஞ்சியிருப்போம், நம்முடைய குடும்ப சூழல்களை எப்படியெல்லாம் சொல்லியிருப்போம். அதை வாங்கிய பிறகு அதை திருப்பி கொடுக்கின்ற பொழுது எவ்வளவு சண்டை, எவ்வளவு பஞ்சாயத்து. அன்புக்குரியவர்களே, இதை உண்மையாகவே நாம் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக இன்றைய முதல் வாசகத்திலே இதை நாம் பார்க்கிறோம். நாமான், சிரியா நாட்டு நாமான் ஒரு புறவினத்தான். அவனிடத்தில் அவன் ஒரு போர் வீரனாக இருக்கிறான், படை தளபதியாக இருக்கிறான். அந்த படை தளபதிக்கு சொல்லன்னா துன்பம், தீர்க்க முடியாத ஒரு நோய். என்ன நோய்? தொழுநோய். அந்த காலத்தில் தொழுநோய் என்று சொன்னால் அவர்கள் தீண்டத்தகாதவர்களாக ஊருக்கு புறம்பே ஒதுக்கி வைத்து அந்த இடத்திலே ஒரு இடத்தை வைத்து அங்கே வாழ வைப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நோய் அவனுக்கு வந்து விட்டது. எங்கெங்கேயோ செல்லுகிறான். இறுதியாக எலிசா இறைவாக்கினர் மூலமாக அங்கே வருகிறான். வருகின்ற பொழுது அவர் ஒன்றும் சொல்லவில்லை. நீர் யோர்தான் ஆற்றின் கரையில் சென்று 3 முறை நீ முக்கி எழுகின்ற பொழுது அது தீர்ந்துவிடும். அவனுக்கு கோபம் வருகிறது. இது என்ன, எங்கள் நாட்டில் கூட அல்லவா ஒரு ஆறு ஓடுகிறது, அந்த ஆற்றில் நான் கூட தான் மூழ்கி எடுக்க முடியும் என்று சொல்லுகின்ற பொழுது, நீர் அதை செய்தால், நம்பிக்கையோடு செய்தால் யார் உண்மையான கடவுள் என்பதை அறிந்து கொள்வாய் என்று சொல்லுகின்ற பொழுது அவன் செய்கிறான். அவனுடைய உடலில் இருந்த அந்த தொழுநோய் குணமடைகிறது. இதுவல்ல, இது எல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடியது. அப்பொழுது அவன் மிகவும் நன்றி உள்ளவனாக அவருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும், எனக்கு செய்த இந்த நன்றியை நான் ஒரு காலம் நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் என்று சொல்லி எலிசாவிடத்தில் திரும்பி வருகிறான். எது வேண்டுமானாலும் கேளுங்கள், நான் உங்களுக்கு பரிசு கொடுக்கலாம் இருக்கிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது, உண்மையான அன்பு எதையும் எதிர்பார்க்காது. உண்மையான அன்பு எதையும் எதிர்பார்க்காது. மாறாக உலகத்திலே ஒருவருக்கு உதவி செய்வது கூட அதனால் எனக்கு ஏதாவது திரும்பி வருமா என்ற எதிர்பார்ப்போடு தான் இன்று பல நிலைகளில் நாம் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நான் இதை செய்கிறேன், அதனால் எனக்கு என்ன பயன் வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு, அதையும் ஆண்டவர் கண்டிக்கிறார். ஆக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வதுதான் உண்மையான அன்பு. அதை தான் எலிசா செய்தார். அப்பொழுது அவன் கொடுத்த அந்த பரிசை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவர் ஏற்றுக்கொள்ளாததனால் அவன் என்ன செய்கிறான்? இஸ்ரேலின் கடவுள் ஒருவரே உண்மையான கடவுள் என்பதை அவன் போற்றி புகழ்ந்து கொண்டே போகிறான். இஸ்ரேலின் கடவுளே உண்மையான கடவுள். இதைதான் எலிசாவும் விரும்பினார். இதுதான் நன்றி உள்ள ஒரு உணர்வு. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த நன்றி உணர்வு எந்த அளவிற்கு நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை பார்ப்போம். காரணம், நம் கடவுள், நம் ஆண்டவர், நாம் வணங்குகின்ற கடவுள் நன்றியை தான் முதலில் போற்றி புகழ வேண்டும் என்று தான் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நாம் விவிலியத்தில் பார்க்கிறோம். முதலிலே ஆபேல் காயின் இருவரும் இருக்கின்ற பொழுது ஆபேல் ஒரு நன்றி உள்ளவனாக தன்னிடம் இருந்த அந்த கொழுத்த ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து கடவுளுக்கு காணிக்கையாக்குகிறான். ஆனால் காயின் அந்த நன்றி கற்றவனாக ஏதோ ஒன்றை கொண்டு வந்து கடவுளுக்கு படைக்கிறான். கடவுள் ஆபேலுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்கிறார். அதற்கடுத்து நாம் பார்க்கிறோம், நோவா பெரிய வெள்ளப்பெருக்கிலிருந்து அவரை தன் மக்களை காப்பாற்றியதற்காக அவர் ஒரு இடத்தில் பீடத்தை, பலிபீடத்தை வைத்து அவர் நன்றி புகழை பாடினார் என்று விவிலியம் சொல்லுகிறது. அதற்கடுத்ததாக பார்க்கிறோம், செங்கடலிலே 40 ஆண்டுகள் பாலைவனத்திலே செங்கடலிலே பார்வோன் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ராயேல் மக்களை மீட்டுக் கொண்டு வருகின்ற பொழுது, அன்றிலிருந்து அவர் வெளியில் வருகின்ற பொழுது அங்கே பலிபீடம் அமைத்து நன்றி செலுத்தினார்கள், நன்றி செலுத்தினார்கள். நம் ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்க்கையிலும் பார்க்கின்ற பொழுது நன்றியின் கடவுளாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். பல இடங்களில் ஆண்டவர் முதலில் தனது தந்தைக்கு நன்றி செலுத்துவதை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக லூக்கா நற்செய்தி 10:21 எல்லோருக்கும் ஞானிகளுக்கும் விவேகிகளுக்கும் மறைத்து சாதாரண ஜனங்களுக்கு, சாதாரண இந்த பிள்ளைகளுக்கு நீ வெளிப்படுத்தியதனால் உம்மை புகழ்கிறேன் ஆண்டவரே. விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஆண்டவரே, ஞானிகளுக்கும் விவேகிகளுக்கும் மறைத்து சிறியவர்களுக்கு இதை வெளிப்படுத்தியதால் உம்மை புகழ்கிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அவர் நினைத்திருக்கலாம், என்னால் நடந்தது, என்னால் தான் செய்ய முடியும், ஆகவே தன்னுடைய தற்பெருமையை பற்றி பேசிக் கொண்டிருந்திருக்கலாம். இல்லை, மாறாக தந்தை கடவுளை புகழ்ந்து பேசினார். அடுத்ததாக நாம் பார்க்கிறோம், 5 அப்பங்கள் 2 மீன்களை கொண்டு அவர் 5000 பேருக்கு உணவு அளிக்கின்ற பொழுது அப்பத்தை வாங்கி அதை நன்றி செலுத்தி ஆண்டவருக்கு, தந்தை கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிறகுதான் அவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். நன்றி. அதற்கடுத்து நாம் பார்க்கிறோம், லாசரை அவர் உயிர்த்தெழுகின்ற பொழுது, உயிர்த்தெழச் செய்கின்ற பொழுது ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார். முதலில் இந்த நிகழ்வுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவர் என்று புகழ்ந்து பேசுகிறார். அதற்கடுத்துதான் லாசரை உயிர்ப்பிக்கிறார்.
உயிர்த்த பின் தன்னுடைய எமாவு சீடர்களுடன் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களோடு உணவருந்தி அப்பத்தை பிட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி, இவ்வாறாக கடவுள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாம் நன்றியின் மக்களாக, ஆண்டவரை புகழக்கூடிய மக்களாக, எல்லா வேலையிலும் நன்றி உள்ள மக்களாக, கடவுளை புகழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். எப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் ஆண்டவர் அருமையான ஒரு ஓமையை சொல்லுகிறார். ஓமை அல்ல, ஒரு நிகழ்வை சொல்லுகிறார். 10 தொழுநோயாளிகள். அந்த 10 தொழுநோயாளிகளில் 9 பேர் யூதன், இஸ்ராயேல் இனத்தை சேர்ந்தவன், ஒருவன் மட்டும் சமாரியன். அந்த 10 பேரும் வந்து ஆண்டவரிடத்தில் என்ன செய்கிறார்கள்? ஐயா, எங்கள் மீது இரக்கமாயும் இரக்கம் வையும் என்று வேண்டுகிறார்கள். ஐயா, என் மீது இரக்கம் வையும். அந்த மனநிலை தான் ஒரு மனித இனம் அல்ல, தான் ஒரு மனித மாண்பு இல்லாதவனாக இருக்கிறேன் என்பதை குறிக்கிறது. ஆண்டவர் அவர் மீது இரக்கம் கொண்டு அவர் என்ன சொல்கிறார்? நீங்கள் போய் உங்கள் குருக்கிடத்தில் காண்பீங்கள். காரணம், லேவியர் ஆகமம் சொல்லுகிறது, இப்படியாக ஒரு தொழுநோயாளில் குணமடைந்து விட்டான் என்று சொன்னால் அங்கு இருக்கின்ற குருவிடத்தில் கொண்டு சென்று அந்த இடத்தில் நற்சான்றிதழ் பெற வேண்டும், சான்றிதழ் பெற வேண்டும். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் போய் குருக்களிடத்தில் காண்பியுங்கள். அவர் ஒன்றும் சொல்லவில்லை. அவர்கள் அவர் போய் கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய நோய் குணமாகியது, குணமாகியது. அப்பொழுது அந்த 10 பேரில் ஒருவன் இந்த அற்புதங்களை செய்த அந்த நல்ல மனிதருக்கு நான் போய் முதலில் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவன் மீண்டும் திரும்பி வருகிறான். அப்படி திரும்பி வருகின்ற பொழுதுதான் ஆண்டவர் இதை கேட்கிறார். மீண்டும் திரும்பி வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த இந்த அந்நியனை தவிர வேறு யாவரும் இல்லையே. அங்கே அன்புக்குரியவர்களே, இதை நுண்ணோட்டமாக நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அந்த இடத்தில் அவன் நன்றி, இந்த நிலையில் இருந்தான் நமக்கு இந்த திருப்பலி நன்றி என்ற ஒரு சொல்லே நமக்கு வருகிறது. நன்றி. நம்முடைய வாழ்வு என்பது வழிபாடு. அந்த வழிபாடு என்பது நன்றியிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதுதான் இந்த மனிதன் செய்த அந்த செயல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அந்த இடத்தில் இரண்டு வகையான செயல்கள் அங்கே நடக்கிறது. ஒன்று, வெளியிலே உடலிலே அவர்கள் 10 பேரும் குணமடைந்தார்கள். உடலில் மட்டும் குணமடைந்தார்கள். உடலில் இருந்த அந்த தொழுநோய் அவர்களிடமிருந்து நீங்கியது 10 பேருக்கும். ஆனால் மீண்டும் வந்து அவன் புதிய இதயத்தை, புதிய ஆன்மாவை பெற்றுக்கொண்டு புதிய மீட்பை அவன் பெற்றுக்கொண்டான். ஆனால் அவர்கள் அதை தவறவிட்டார்கள். உண்மையான குரு என்பவர் இங்கே இருக்கிறார். அந்த உண்மையான குருவிடத்தில் வந்து காண்பித்து புதிய இதயத்தை, புதிய ஆன்மாவை அவன் பெற்றுக்கொண்டான்.
புதிய மீட்பை அவன் மீண்டும் உருவாக்கி கொண்டான். ஆனால் அவர்கள் அந்த 9 பேரும் தவறவிட்டார்கள். ஆகவே ஒவ்வொரு நிலையிலும் நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த இரண்டு செயல்கள் நம்மிடத்தில் நடக்கும். ஒன்று, நாம் எந்த நோக்கத்திற்காக மற்றவரிடத்தில் உதவி பெறுகிறோமோ அது நிறைவேறும். இரண்டாவது, புதிய இதயம், புதிய மீட்பு அவரிடத்தில் அந்த மனிதன் மூலமாக நமக்கு கிடைக்கும். இதுதான் உதவி செய்கின்ற பொழுது இரண்டு வகையான பலன்களை ஒரு மனிதன் பெறுகிறான். அவனுடைய தேவை பூர்த்தி அடைகிறது. மற்றொன்று புதிய மீட்பு, புதிய இதயம், அங்கே ஒரு மகிழ்ச்சியான இதயம் அவன் பெறுகிறான். எப்பொழுது? அந்த நன்றியை காட்டுகின்ற பொழுது. அன்புக்குரியவர்களே, இது கடவுள் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் என்று சொன்னாலும் நாம் எப்படி இருக்கிறோம்? நமது வாழ்க்கையில் நாம் எப்படி நன்றி உள்ள மக்களாக இருக்கிறோம்? மற்றவர்களுக்கு நன்றி உள்ளதாக இருக்க வேண்டும் நிச்சயம். ஆனால் இந்த நேரத்திலே முதலில் நமது தாய் தந்தையர்களுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோமா? இன்றைய காலத்தில் நாம் பார்க்கிறோம், எவ்வளவோ நிறைய சமூக ஊடகங்களிலே, பத்திரிகைகளிலே அப்பா அனாதையாக உட்கார்ந்து கொண்டிருப்பார். இப்பொழுது கூட ஒரு கோர்ட்டிலே, ஹைகோர்ட்டிலே ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. தன்னுடைய பிள்ளைகள் தன்னை கவனிக்கவில்லை என்று சொல்லி அவளுக்கு எழுதி வைத்த சொத்துக்களை மீண்டும் பெற்றோர்களுக்கே திருப்பி கொடுத்தது கோர்ட். இதையெல்லாம் எப்படி சொல்லுகிறது? இதை எதை காட்டுகிறது? தன்னுடைய பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் என்று சிறு வயதிலிருந்து கவனித்து வந்த அந்த பெற்றோர்களை நாம் எந்த விதத்தில் கவனித்துக் கொள்கிறோம்? எப்படிதான் ஒரு நிகழ்வு நடந்தது. ஒரு முறை ஒரு அம்மா தன்னுடைய மகன் சிறு வயதில் இருக்கின்ற பொழுது பள்ளிக்கு அனுப்புகின்ற போது அவன் நினைவாக தனது வீட்டிலே ஒரு தென்னை மரத்தை, தென்னம்பிள்ளையை வைத்தாராம். அந்த தென்னை மரம் வளர்ந்து அந்த தென்னை மரத்திலிருந்து காய்த்த அந்த காய்களை கொண்டு தென்னங்காய்களை விற்று தன்னுடைய மகனுக்கு ஃபீஸை கட்டி அவனை நன்றாக படிக்க வைத்தாராம். அப்படி படிக்க வைக்கின்ற பொழுது நல்ல பையன், நல்ல ஐடி ஃபீல்டில் பெரிய ஆள் ஆகி அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிட்டான். அமெரிக்காவில் பெண்ணோடு சேர்ந்து மனைவியோடு சேர்ந்து அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அன்றிலிருந்து தாயை பார்ப்பதை அவன் விரும்பவில்லை. உனக்கு தேவையான காசை மட்டும் நான் அனுப்பிவிடுகிறேன், என்னை தொந்தரவு செய்யாதே என்று அவன் நாளாக ஆக அவனிடம் இருந்த அன்பு வற்றி போவதை அந்த தாய் உணர்கிறாள். இறுதியாக கடைசி நிலை, கடைசி நேரம், மரணப்படுக்கை. அப்பொழுது தனது மகனுக்கு எழுதுகிறாள், மகனே, நீர் இளம் பையனாக இருக்கின்ற பொழுதும் உன்னை பள்ளிக்கு அனுப்புகின்ற பொழுது நான் ஒரு தென்னம்பிள்ளையை வைத்தேன். அந்த தென்னம்பிள்ளை இப்பொழுது மரமாக வளர்ந்து அது காய் காய்த்து அதை வைத்து உன்னை படிக்க வைத்தேன். ஆனால் நீர் என்னை பார்க்க வரவில்லை. இதோ எனது சாவுக்கும் அந்த தென்னம்பிள்ளை தான் இறுதி வரைக்கும் வரப்போகிறது. ரொம்ப நன்றி, உனது உடலை நன்றாக பார்த்துக்கொள் என்று அந்த கடிதத்தில் முடிக்கிறார். எவ்வளவு ஒரு வேதனையான ஒரு நிகழ்வு. அன்புக்குரியவர்களே, நமக்கு செய்த நன்றியை நாம் மறக்கின்ற பொழுது, குறிப்பாக நமது பெற்றோர்கள் நமக்கு ஆற்றிய அந்த கடமை, அந்த தியாகம், அவற்றை நாம் மறக்கின்ற பொழுது நிச்சயமாக ஆண்டவரால் நாம் சபிக்கப்பட்டவர்களாக இருப்போம். அந்த பையன் நிச்சயமாக நன்றாக இருப்பான் வாழ்க்கையில். ஆனால் இறுதி கட்டத்தில் ஒரு குற்ற உணர்வு அவனிடத்தில் ஓடிக்கொண்டே இருக்கும். இறந்த பிறகு என்ன செய்ய வேண்டும், செய்ய முடியும்? எனது தாயை நான் கவனிக்கவில்லையே என்று ஒரு குற்ற உணர்வோடு தான் அவனது வாழ்வும் முடிக்கப்படும். ஆக அன்புக்குரியவர்களே, நமது வாழ்க்கையில் நன்றி உள்ள மக்களாக கடவுளுக்கும் இயற்கைக்கும் நமது சக மனிதர்களுக்கும், அதிலும் குறிப்பாக நம்மை பிறக்க வைத்து வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கிய நமது பெற்றோர்களுக்கு முதலில் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அவள் இறந்த பிறகு கோபுரம் கட்டுவது, அதை கட்டுவது, இதை கட்டுவது, அதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. இதை தான் ஆண்டவர் இன்றைய நாளில் நமக்கு சொல்லுகிறார். ஆகவே நன்றியின் மக்களாக இருக்க இத்திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆண்டவரது ஆசிரை பெற்றுக்கொள்வோம்.